வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து கருப்பு சுண்டல் கருப்பு சுண்டலை வச்சு குருமா குழம்பு வைக்க போகிறேங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிடுறாங்க. சுண்டல் வந்து நைட்டை ஊற வச்சு வச்சுட்டேன். ஒரு எட்டு மணி நேரம் ஊறினாட்டி அதுக்கப்புறம் வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. சுண்டல் எப்பொழுதுமே வந்து நல்லா ஊறிட்டு செஞ்சாக்கா கேஸ் ட்ரபிள் வராதுங்க. நீங்கள் அப்பயே போட்டு அப்பயே வேக வச்சு செஞ்சால் மட்டும்தான் கேஸ் ட்ரபிள் ஃபார்ம் ஆகும். அது நைட்டு ஊற வச்ச தண்ணியை வந்து இருத்திட்டு வேறு புது தண்ணி ஊற்றி வேக வைங்க. அப்புறம் அதுக்கு இப்போ தேவையான சாமான் வந்து வர கொத்தமல்லி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு அரை ஸ்பூனு, மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரிங்க, கறிவேப்பிலை, இவ்வளோதாங்க. ஒன்று சைடில் வந்து வெங்காயம், தக்காளி, தேங்காய் கொஞ்சோண்டு தேங்காய் போட்டு வணக்கி ஆட்டி வச்சு வச்சுட்ருக்காங்க. இப்போ இதை இதை இதில் இருக்கிறது எல்லாத்தையும் வறுக்கணுங்க. வறுத்து பொடி பண்ணி வைக்கணுங்க. வாசம் வர வரைக்கும் நல்லா வறுக்கணுங்க. இந்த தக்காளி இதுக்கு வந்து சின்ன பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் ஒரு ஒரு வெங்காயங்க, ஒரே ஒரு தக்காளி சின்ன சைஸ் தக்காளி ஒன்று, கொஞ்சோண்டு தேங்காய், இது மட்டும் வணக்கிட்டு ஆட்டி வச்சிடணுங்க. பாருங்கள், இப்போ நல்லா வாசம் வருதுங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு பொடி பண்ணிவிட்டு ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து கடுகு போட்டு த பொரிஞ்சிட்டு கடுகு பொரிஞ்சிடுச்சிங்க. இப்போ வெங்காயம் கறிவேப்பிலை போட்டு வணக்கிட்டு அது சும்மா ரொம்ப நல்ல ப்ரௌனிஷ்லாம் வணக்க வேணாம், கொஞ்சம் பாதி வணக்கிட்டு பாருங்க. இப்போ வந்து வெங்காயம் இல்லை பாதி வணங்கணுன்னே அந்த அரைச்சி வச்ச தக்காளி அது சொல்ல மறந்துட்டேங்க. அந்த அரைச்சி வச்ச தக்காளியில் ஒரு பத்து பல்லு பூண்டும் போட்டு ஆட்டிடுங்க. இஞ்சி இல்லை, வெறும் பூண்டு மட்டும் போட்டுட்டு மஞ்சத்தூள் இதுவும் போட்டு ஒரு வணக்கு வணக்கணுங்க. ஒரு தடவை ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பெரட்டியாச்சுங்க. இப்போ பாருங்கள், பெரட்டியாச்சுங்க. இப்போ வந்து மசாலா அந்த அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது போட்டுருணுங்க. போட்டு அது ஒரு வணக்கு வணக்கிட்டு அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து சுண்டலில் போடணுங்க. இப்போ எல்லாமே போட்டு குக்கரில் ஒரு சவுண்டு விட்டுருவாங்க. இப்போ இதில் வ இதுக்கு என்ன ஸ்பெஷல்னால் மல்லியும் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக மல்லித்தூள் எதுவும் யூஸ் பண்ணாமல் மல்லி ஜீரகம் மிளகு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறோங்க. இது ஒரு செம தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. தனித்தனியாக அரைச்சி தனித்தனியாக செய்கிறப்ப அது ஒரு தனி டேஸ்ட் இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கருப்பு சுண்டல் குழம்புக்கும் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே மட்டன் குழம்பு மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.